அருணாச்சலனே அமர்ந்த பெருமாளே.
போடே தன்னானே நானே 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 நன்னே நன்னானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னே நன்னானா.
ராம் தய தன்னானே நானே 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 நன்னானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னானா.
தாம் தையர் மணப்பாற மாடு கட்டி மாயபுரம் ஏறு கூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு.
அப்படி.
பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு.
ராம் தய தன்னானே நானே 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 நன்னானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னானா.
தாம் தையர் ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு நாத்து பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு.
அப்படி.
தனியா ஏத்தம் போட்டு இறச்சி போடு செல்ல கண்ணு.
ராம் தய தன்னானே நானே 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 நன்னானா.
அபி.
நன்னே நானே நானே நன்னானா.
தாம் தையர் பொதி ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு.
அப்படி.
நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
ராம் தய தன்னானே நானே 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 நன்னானா.
அபி.
நன்னே நானே நானே நன்னானா.
தாம் தையர் சேர்த்த பணத்தை சிக்கனம் செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு.
அப்படி.
அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
ராம் தய தன்னானே நானே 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 நன்னானா.
அபி.
நன்னே நானே நானே நன்னானா.
தாம் தைய தன்னானே நானே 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 நன்னானா.
அப்படி.
நன்னே நானே நானே நன்னானா.
ராம் தய தன்னானே நானே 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 நன்னானா.
அபி.
நன்னே நானே நானே நன்னானா.
பாடி பாடிப்பவர்க்கு
ஜெயமங்கலம் அது ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
அழைச்சிட்ட தெய்வம் எல்லாம் அருகிலிருந்து மலையேத்த ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
அது மங்களம் மங்களம் ஜெயமங்கலம் அது ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
கூப்பிட்ட தெய்வம் எல்லாம் கூட இருந்து மலையேத்த ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
அங்கே மங்களம் மங்களம் ஜெயமங்கலம் அது ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
அங்கே மங்களம் மங்களம் ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம்.
அது மங்களம் மங்களம் ஜெயமங்கலம் அது ஜெயமங்கலம் நித்ய.
சுபமங்கலம்.
காரண பொருளே வாலி.
காரண பொருளே வாலி.
காரண குருவே வாலி.
காரண குருவே வாலி.
கடாட்சகம் தருவாய் வாலி.
கடாட்சகம் தருவாய் வாலி.
பார்னில் சிறந்த தெய்வம்.
பாடல் சிறந்த தெய்வம்.
பழனியின் திரியோன் வாலி.
பழனியின் திரியோன் வாலி.
பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாலியோ வாலி.
வாலியோ வாலி.
பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.
பாலதண்டாயுதபாணி கரோகரா.